Taste Daily. Taste the Daily.
எங்கு சென்றார் எம் ஆர் விஜயபாஸ்கர்? உலக உருண்டையில் தேடப்பட்டு வரும் கைலாசா நாட்டினைப் போல சிபிசிஐடி போலீசார் முறைகேடு முன்னாள் அமைச்சரை தேடி வருகின்றனர். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது என முறைகேடு வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு மனு அளித்திருந்த நிலையில் அதனை தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி ஆகியுள்ளது. தலைமறைவானதை தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் வலைவீசி அவரை தேடி வருகின்றனர். கரூரில் உள்ள மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் நகர காவல் நிலையத்தில் அளித்த புகார் மனுவில் வாங்கல் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மகள் சோபனா என்பவர் தனது சொத்தை நான்கு பேருக்கு கிரயம் செய்து கொடுக்க வந்திருக்கிறார். அப்போது சொத்தின் அசல் ஆவணம் தொலைந்து விட்டதாக கூறி சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்ட சி எஸ் ஆர் நகலை ஆவணதாரர் சார்பாக யுவராஜ், பிரவீன் ஆகியோர் அளித்தனர். பிறகு வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்டதாக கூறப்படும் சான்றிதழ் போலியானது என்று சோபனாவின் தந்தை பிரகாஷ் புகார் தெரிவித்தார். இதையடுத்து யுவராஜ், பிரவீன் ஆகியோர் எனது அலுவலகத்துக்கு வந்து அரசியல் அதிகாரமிக்க நபருக்காக இந்த நிலம் பதிவு செய்யப்பட்டது எனவும் கிரயம் செய்த பத்திரத்தை ஒப்படைக்கவில்லை என்றால் வேலைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு கிடையாது என்றும் கூறி மிரட்டியுள்ளனர். எனது உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சார்பதிவாளர் தனது புகாரில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக யுவராஜ், பிரவீன் உட்பட ஏழு பேர் மீது கரூர் நகர போலீசார் கடந்த ஒன்பதாம் தேதி வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. மேலும் இந்த நில மோசடி தொடர்பாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது சோபனாவின் தந்தை பிரகாஷ் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் மனு தள்ளுபடியானது. முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவானதை தொடர்ந்து அவரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை மிரட்டி வாங்கிய வழக்கில் கைது செய்ய சிபிசிஐடி தீவிரம் காட்டி வருகிறது. பிடிபட்டது என்னவோ நூறு கோடி ரூபாய் முறைகேடு. ஆனால் அது தவிர எத்தனை கோடிகள் இருக்குமோ என்று, இது போன்ற முறைகேட்டில் கிடைத்திருக்குமோ என்றும் தெரியவில்லை.
Taste Daily. Taste the Daily.